ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம மதுரைக்கு ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள் மறக்காமல். இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்காள் காயத்ரி. ஏய் போதுமா மேக்கப்பு?
ஏய் மேக்கப்லாம் போல நிறுத்து.
மேக்கப் அள்ளி தட்டிக்கிட்டு இருக்கியாங்க நீங்கள்.
இல்ல
என்னடி இப்படி இருக்கு கண்ணாடி?
யாரு
காயத்ரி திரும்பல எங்க கிளம்பிட்ட?
எடுக்க போறோம்?
புரியல.
ட்ரெஸ் எடுக்க போறோம்.
ஏன் துணி காயப்பட்டதையா?
ஆமா
வா வா வா. புரியல. எங்களை அப்பத்தா வேணாம். ஏ அப்பத்தா எங்களை காணமேல.
ஏடு நம்ம வளையல் போட்டல, அப்ப எங்கிட்ட வந்தோம்.
ஆஹா, வளையல் பண்ண வேற கடை.
எது
அந்த கலர் எடு. ஆ, அதே இந்த இது மாதிரி வரும்.
இந்த இருக்குல்ல முன்னாடி, அதுதான் அது.
பண்ணு ஒன்றாவது பண்ணி தானே பார்க்கணும்.
ஒன்று பண்ணி பாருல. இந்த மாதிரி எடுக்க போறியா?
ம், பனியன் ஒன்றுடா.
அம்மா இந்த மாதிரி அசிங்கமா தெரியுமா?
அட ஒன்று இருக்கட்டும்டா, விட.
கையை சின்னதா இருக்குவாரு.
இந்த வயசுல போடாமல் எந்த வயசுல?
எந்த சின்னல வச்சுக்காமி
இழுக்கு. ஆ, இழுக்கு.
எடுத்துக்கிறியா?
காட்டன் காட்டன்ல
ஓகேவால
டிசைன் ஆயிடுங்க, நல்லா மாடலாக போடுதுங்க. நீங்கள் பழைய
காலர் வந்து இப்படி தான் வரும்.
ம், இது பூரா காலர் அந்த காலர் காலர் வசதி கேட்டுச்சுல. எவ்வளவு நைட்டி ஒன்று?
அது இரநூத்தி அறுபது ரூபாக்கா. இது இரநூத்தி.
ஆ,
எடுத்துட்டியா இல்லையா?
மூணு எடுத்துருக்கேன்.
காட்டு எடுத்ததா. இன்னொன்னா காட்டல.
நைட்டி எத்தனை இருக்கு?
நாலு.
நாலு எடுத்துருக்கால.
நாலா?
நாலு நைட்டி.
பாவாடை மூணா? வேற என்ன எடுக்கிறோம்?
இல்லை இரு, கைலி ஒன்று கட்டிருக்கேன்.
பார்த்துக்குருவோம், தோச்சு பார்த்துக்குருவோம்.
ஏய் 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 வாய் எப்படி வைக்கிற?
ஏன் இந்த வடை சும்மா
அம்மா நல்லா இருக்குமா அந்த விட? சூப்பரா இருக்கு. புரியல.
பண்ணதான் சொல்றாங்க.
அப்படியே எடுக்க
கட் பண்றா.
டீ தான் குடிக்கணும் நாங்க.
டீ கடை எங்க இருக்குன்னு பாரு.
டீ கடை எங்கெல்லாம் இருக்கு? டீ கடை இங்கிட்டு கிடையாது. அம்மா இங்க டீ சூப்பரா இருக்குமா?
சிவா போலாம்.
வேணாம், அன்னைக்கெல்லாம் நான் குடிச்சிட்டோம்.
இல்லண்ணே.
ஏய், வா மாதிரி ஆஃப் பண்ண மாதிரி ஒழுங்கா நில்லு மாதிரி.
வேணும். இதுல ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுங்க.
அது கார வடைக்கா. ஆ இருக்கும். நான் ஒரு ஊற்றணும்.
இது இந்த ஏரியா பேர் என்ன பேர் கரெக்டா சொல்லு.
இரு, எங்க போர்டுல பேரவே காணோம்.
இந்த ஏரியா பேர் புரியல. போர்டு இல்லையே, போர்டே இல்லையே.
ஏய் கடையோட
இது பேர் காமராஜர் சாலைல. இதுக்கு பேர் சிம்மக்கல்லுட்டுக்கிட்டு இருக்கால காமராஜர் சாலை.
அந்த போடா டீ கடைக்கு.
அப்பத்தா தின்ட்டு போவான். இந்தா
இது சூடா இருக்கேடா, என் வாயில வைக்க கூடாது.
இல்ல லாக் எடுடா, லாக் எடு, எடு அப்படியே எடு, திங்கிற மாதிரி. ம் ம் புரி. ஐயோ வெங்காயம் வடடா,
சும்மா
வெங்காயமே இல்ல.
அதே வெங்காயம் வடா. ம் டீ அந்த கடையில குடிச்சா சூப்பரா இருக்கும்.
அதுல வேணாம்டா, இங்க உட்காந்து குடிப்போம் போடா.
அங்க வடை நல்லா இருக்கும்.
போய் வடை
இந்த தண்ணி வச்ச
சரியான கூட்டமா இருக்கு.
இது நல்லா இருக்கும், பாக்குறது சூப்பரா இருக்கு. இருபது ரூபா இருபது ரூபாண்ணே. எவ்வளோண்ணே? ம் இதில் அம்மாட்ட கொடு.
இந்தாங்க கண்ணாடி டம்ளர்ல கொடுங்க.
சுடுது.
இந்த இங்க வச்சிருக்கேன் கண்ணாடி டம்ளர்ல.
என்ன பண்ற? கத்தி தந்து தலையெழுத்து. சீனுக்கு ஒரு குறைச்சலும் இல்ல, கேக்குறது வாங்கி தர மாட்டேன்.
மொத்தம் இந்த பிள்ளைக்கு இருபது சேலை எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இருபது சேலை எடுக்கல.
இருபது சேலை, பத்து டாப்பு,
அம்மா ஒண்ணு இருபது சேலை பத்து டாப் எடுத்து கொடுத்தோம்மா.
இருபது சேலை பத்து டாப்பு. வண்டியில போய்கிட்டு இருக்கு, ஆட்டோல ஏத்தி விட்டோம்.
ஆஹ் தள்ளுது. ஒரு சேலை நல்லா இருக்கு வாங்கி தரேன், வாங்கி தர மாட்டேன்.
ஆட்டோல ஏத்தி விட்டோம். யாரு எதுக்கு?
வேலு தெரியல.
ஓ, எல்லாம் அப்படி அப்படியே கிடந்து.
ஐயா போட்டு களவாண்டு களவாண்டு போயிடாமாம்மா. ஐயா
என்னாச்சு?
கும்பல சாமி இங்கிட்டே வருது. சாமியை கும்பலு. மீனாட்சி பின்னாடி வருது. வண்டியில கொண்டு போவான். மீனாட்சி என்ன இருப்பாரு? மயில் எந்த இருப்பாரு? மயில் மயிலா கிளியால எந்ததுக்கு ஒரு லாஜ் வாங்கிடுறாங்க. ம் சுத்தமில்ல நீ நாலு வீதி சாமி.
டெய்லி
ம் நெல்லு வரேன்.
கிளம்பிடுவாங்க.
தொட்டு கும்பிட்டா தொட்டு கும்பிட்டால தொட்டு கும்பிட்டால போல.
அசிங்கப்படுத்திட்டு எனக்கு கட் பண்ணிரு இதுல.
இந்த வங்கி தேவையா காயத்ரி?
போட்டாங்க விளக்கு.
விடல விடல.
சாமி.
மீனாட்சி தொட்டு கும்பிட்டால
படா இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் ஏத்து.
ஜம்முன்னு இருக்காரு.
யாரு?
ஏன்டா போட்டோ எடுத்தீங்க இப்போல்லாம்?
ஆ ஏய் சாமி கும்பிடல. அதாவது இதுக்குள்ள சுரங்க பாதை இருக்கு.
தெப்ப குளத்துக்கு போகலாம். மாரியம்மன்
வா எவ்வளோ சாப்பாடு. ஓ எங்க பாரம்பரிய ஹோட்டல்லாம் இருக்கும்ல. இப்போ பாரு, ஆரம்பத்துல ரேட்டு போட்டிருப்பாங்களே, எவ்வளோ ரேட்டுண்டு அந்த ரேட்டு முத கொண்டு இருக்கும்.
வேலை
இங்கே அந்த மீன் தான் ஃபேமஸ்ஸு. போவே திரும்பி பாருல திரும்பி பாருல திரும்பி பாருல மீன் மேலே. இந்தா
ஹேண்ட் வாஷ் பண்ணுவான் கைக்கு இப்போ சின்னதாயிடுச்சு.
ஒம்பது எஸ் எக்ஸ் ஸ்ரீ ஜெயம். இங்கே எந்த படம் எடுத்தாங்களே? ஜெகமே தந்திரம் தனுஷ் படம். இதுக்கு மேலே இருந்து பாம்பு போடுவாங்க. அம்மா அங்கே அவன் தனுஷ் படம் எடுத்தாங்க, ஜெகமே தந்திரம்.
என்ன வேணாம்
இல்லை பீஸ் எடுக்கல, வெளியே உருவுல பீஸை உருவுல
ஏன்டா கத்துற?
அடியில
ஆ கடிக்கிறேன், நீ கடி.
தொட பீஸில்.
தயிர் வெங்காயம் வாங்கிக்க.
அப்பத்தா ஏன் எப்படி உட்காந்துருக்கு? அப்பத்தா
என்ன சரி சொல்ற?
ஐயா சும்மா நீ ஆடு வைங்க. நல்லா இருக்கா டேஸ்ட்டு? டேஸ்ட் அத்து விட்டுரும்ல.
எனக்கு ஒரு தயிர் வெங்காயம் போதும்
இங்கே லைட் லைட்டாக வச்சுருங்க.
போதும் போதும்.
இங்கே மூணு ரூபாயா?
மூணு ரூபா பிரியாணி.
நேராக உட்காந்து சாப்பிடு பாப்பா.
வரட்டும் உங்க எல்லாத்துக்கும். சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கா?
விட்டுடவா?
குழம்பு வா பாப்பா.
ம் தரமா இருக்கா? என்ன அப்படியே உட்காந்துருக்க?
போதுமா?
ம்
நீங்க சாப்பிட்டு பாருங்க. ஆச்சு
மீசமணி போன் அடிக்கிறாரு.
பிரியாணி செமையா இருக்கும்.
இது நல்லா இருக்கும் சாப்பாடு.
வெறுங்க வெறும் வெங்காயத்தை திங்கிறாரு இந்த துணை காயத்ரி முட்டை போட்டா கொடுக்குறோம்.
இதெல்லாம் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்
சாப்பிடு
அவனுக்கு
ம் சாப்பிடு.
சாப்பிடு.
ம் வெளும் அங்கே வைக்கவா?
ம்.
ம்
அது என்ன
மா பீஸ் வந்து அள்ளி போடு.
ஒன்றும் இல்லை.
கரட்டி பாருமா, அவன் எலும்புலும் இருக்கான்னு பாருமா.
இல்லை
ம் இந்தா ஒரு பீஸு.
இல்லடா. தக்காளி குழம்பு ஊற்றுவா பாப்பா.
தண்ணி இருக்கு.
இந்தா எலும்பை கொடுக்குறாள் அவரு. சுத்த எலும்பு.
குழம்பு நல்லா இருக்கான்னு பாருங்க. நல்லா இருக்கான்னு பாருங்க.
எலும்பெடுத்து கடி அத்தா, எலும்பெடுத்து கடி.
ம் எந்த எலும்பெடுத்து என் கையவா?
இதா இருக்குவாரு.
அப்பாவுக்கு ரெண்டு இது வாங்கணும்டா, பரோட்டா.
ம்
அப்பாவுக்கு ரெண்டு பரோட்டா. என்னங்க ஏதாச்சும் காடை கௌதாரி வாங்க முடியாதா? ம் ஆ
வளர்க்க முடியாது, வளர்க்க முடியாது. மாலை வாங்கி
வளர்க்க முடியாதா? ஆ ஆ ஆமாக்கா.
முட்டை பொருத்தா சொல்றீங்களா?
நல்லா இருக்கால.
ஐயோ, உனக்கு பிரியாணி போதுமா? வேற என்ன வாங்கிக்கிற? போதுமா?
மட்டன் சுக்கா இருக்குப்பா. மட்டன் சுக்கா, இறால் இருக்குது, பெப்பர் சிக்கன் இருக்குது, பெப்பர் இறால்
மட்டன் சிக்கன் வாங்கியா? பெப்பர் சிக்கன் இருக்கு.
ம் மா நல்லா இருக்கும்.
இருக்குது.
ஆ எது
உரைக்கும் பெப்பர் சிக்கன்
பெப்பர் சிக்கன் எப்படி இருக்கும்?
அதில் உரப்பு இங்கே வந்து இந்த கடையில் உரப்புன்றதே கிடையாது. எல்லாமே எல்லா ஐட்டமும் இது வீட்டில் செய்கிற மாதிரி மட்டன் சுக்கா எல்லாமே குழம்பு எதுவுமே காரம் இருக்காது.
ஆ பெப்பர் சிக்கன் எப்படா வரும்? வாங்கிக்கிறா. என்ன
நீ தைரியமாக சாப்பிடு.
பரோட்டா
சாப்பிட்டுக்கிறோமா? இருமா முத அதை.
கொண்டு வரலையா?
என்னது வேணாம்.
வேற என்ன வாங்கணும்?
நீ கேட்டுச்சு காயத்ரி.
என்ன காயத்ரி வேணும்?
Pepper chicken.
வாங்கல.
ஏய், சிக்கன் சில்லி இருக்கா?
ம்
நீ பெப்பர் சிக்கன் ஒன்று கொண்டு வாங்க.
சிக்கன் அண்ணே ஒரு அண்ணே ஒரு ஆஃப் ஆயில். ஆ ஆமாண்ணே ஒன்று.
ஒரு ஆப்பிள் போடு மாஸ்டர்.
அக்கா எலும்பெடுத்து கடி. ம் ஒன்று இல்லை கடிச்சு நல்லா வீடியோல தெரியுற மாதிரி கடி.
வெளிநாடு கடையும் திம்மா இல்லை, அது மாதிரி தின்னு கரெக்டாக தின்னுது. அந்த
இருக்குது இருக்குது இருக்குது. பைய கடிங்க.
வெளிநாட்டுக்காரங்க அது குழம்பு காயத்ரி. நீ கூட டிவியில பாப்பையில கடிச்சு திம்பாயில, அது மாதிரி அது மாதிரி கடி போதும். இந்தா சூப்பரா அடிக்குதுமா அந்தா. ம் அப்படிதான்.
குழம்பு நல்லா
மினரல் வாட்டர்
ம்
குடிச்சு பாருங்க.
நான் சொல்லி முடிச்சுடுமா? எதுக்கு வந்தோம்
சாப்பிடு.
சொல்லி முடிச்சுடுமா?
இன்னும் பெப்பர் சிக்கன்லாம் வருதுல, எடுத்துக்கிட்டே இரு.
ம் அந்த சிட்ல அதை கட் பண்ணிடு.
ஆஹா, அதே மெயின் கண்டென்ட்டே அதுதான்.
ஆடு
எனக்கு திட்டினாங்களே,
அம்மா ஐயர் அடிக்க வந்துட்டான் அந்த பிள்ளைய.
அடிக்க வந்தான் ஆளை அடிக்க வரான்.
அது
ம்
அடிச்சா அப்பதான் அவ்வளவுதான் ஆச்சு.
நான் தொட்டு கும்பிடுறது ஓரத்தண்டு தொட்டு கும்பிடுங்க. நீ சாமியோட சாமியோட கையை தொட்டு கும்பிடால
ஆஹ் அவர் மேலேயே தட்டு தட்டுக்க மாட்டேன். அவர் சீன் போட்டாரு சொன்னீங்களா, நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. வேற ஒண்ணும் இல்லை.
அது அங்கேயே கேட்டுருக்கலாமே.
சீன் போட்டாரு பாவம், டேமேஜ் பண்ணிடுவாரு.
எலும்ப கடி இங்க கொடுத்த எலும்ப காணா, முழு எலும்பா சும்
உங்களுக்கு ஒன்றும் வறுவல் வேணாமா?
அது இப்படி வீடியோ எடு. ஆடுடா அப்பத்தாவே ஆட்டா வேணாம், அப்படியே வச்சு அம்மா காட்டு. இந்து கிடையாது வந்து இங்கேம்மா தனுஷ் படம் எடுத்தாங்க, ஜெகமே தந்திரம்.
ம் பார்த்தது இல்லைடா.
சூப்பராக இருக்கும். இங்கே தான் குண்டெல்லாம் எரிவாங்க.
இன்னும் ரிசர்வ் ஒரு படம் போட்டுருக்காங்க. என்ன படம்
சரி
ம் சிம்பு படம்
அது? என்ன படம்?
லைஃப்.
கமல் இருக்கானோ? ஒரு படத்துக்குலாம் என்னைக்குனாலும் கூட்டி போயிருக்கியா மாதிரி? உனக்கு பிறந்திருந்து கல்யாணம் ஆயிடுச்சுடா, உனக்கு கூட்டி போயிருக்கியா?
ம்
வாயிலெல்லாம் வரும்.
தெக்கோசல்ல கடையில கொத்து பரோட்டா சாப்பிட்டோம்.
அம்மா அந்த கடையும் சொல்கிறாள், உங்க கடை
எங்க இருக்கும்? பஸ் ஸ்டாப் கிட்டயா?
மெயின்லேயே இருக்கு, ஓரத்தில் லெஃப்ட் சைடு.
ஆ, பஸ் ஸ்டாப் கிட்ட. வேணாம்னு சொன்ன,
புரியல?
வேணாம்னு சொன்ன.
முறைக்கிறா
ரொம்ப வருதா? பொய் ஆக்ஷன் பண்ணலாம்.
திண்டு காமில எப்படிமா இருக்கு? இந்த மாதிரி நீ பண்ண சொன்னா வெறும் கழனி தண்ணி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
அதனால காயத்ரி சமைக்க சொல்லு.
யாரு இந்த படம் என்ன உப்பு இல்லாம உப்பு இல்லாம சமைக்கிறாள்?
அந்த காத்து போகணும் வைக்கிற பத்தியா?
நான் அங்கிட்டு தள்ளி விடுமா?
ஒண்ணு வச்சு சித்தப்பு.
எனக்கு வைக்காத, வேணாம்.
கூப்பிட்டு தான் நிற்க போகிறாங்களா?
போடு.
அதான்டா ரெண்டு சிக்கன் தான்டா போட்டிருக்காங்க. நல்ல காயத்ரி.
ஆ சொல்லி முடிச்சிடுமா, டைம் தாண்டி போயிட்டு இருக்கு.
சரி
ம்
மக்களே, இன்னைக்கு நாங்களாம் ஹோட்டலில் வந்து எல்லாரும் எங்கள் ஃபேமிலி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதில் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் சின்ன பையனும் இல்லாத ஒரு கவலை. இருந்தாலும் அவங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு போயிடும்.
டாட்டா சொல்லு,
பாய். காட்ட சொல்லுங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுன்னு சொல்லுங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
டாட்டா சொல்லு.